நண்பர்களே, நமக்கு கோபம் வருவது சகஜம். அந்த கோபமான சூழ்நிலையில் நாம் என்ன ஓத வேண்டும் என்று சொன்னால், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், சபிக்கப்பட்ட விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து நான் இறைவனிடம் பாதுகாவல் வேண்டுகிறேன் என்ற இந்த துவாவை ஓத வேண்டும். மேலும் தீய எண்ணங்கள் ஏற்படுகின்ற பொழுதும் இந்த துவாவை ஓத வேண்டும். மேலும் மனக்குழப்பம் ஏற்படுகின்ற பொழுதும் இந்த துவாவை ஓத வேண்டும். மேலும் கழுதைகள் கனைக்கும் பொழுதும் இந்த துவாவை ஓத வேண்டும். அப்ப இந்த துவா என்பது ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்கிறது. கோபத்தின் போது இந்த துவாவை நாம் ஓதினால் கோபம் நம்மை விட்டு அகன்றுவிடும். தீய எண்ணங்கள் ஏற்படுகின்ற பொழுது இந்த துவாவை நாம் ஓதினால் தீய எண்ணங்கள் அகன்றுவிடும். மனக்குழப்பம் வருகின்ற பொழுது இந்த பிரார்த்தனை செய்தால் மனக்குழப்பம் நீங்கிவிடும். கழுதைகள் கனைக்கின்ற பொழுது இந்த துவாவை ஓதினால் கெட்ட சகுனம் என்பது நல்ல சகுனமாக மாறிவிடும். இந்த சின்ன துவாவை மறந்து விடாதீர். நான்கு சமயங்களிலும் கேட்டு வாருங்கள்.